தூண்டிவிட்டுத்தான் தூங்கிவிடும் இந்த மனித பிறப்புகளிலே நட்பே நீ எப்படியோ? நாளை இருந்தால் நலமாக வாழ்ந்தால் சொல்லிவிடு வருகிறேன். நாளை இருந்தால் நலமாக வாழ்ந்தால் சொல்லிவிடு வருகிறேன். இல்லை இன்றே தொலைகிறேன். நேற்று நடந்த போது கால்கள் சேர்ந்தன சோடி. நேற்று நடந்த போது கால்கள் சேர்ந்தன சோடி. இன்றென்னவோ பிரிந்தன உந்தன் பாதை மாறி. இன்றென்னவோ பிரிந்தன உந்தன் பாதை மாறி. பற்றி எரிகிற காட்டில் தீயணைத்து என்ன பயன்? பற்றி எரிகிற காட்டில் தீயணைத்து என்ன பயன்? வாழ்ந்துவிட்ட இடம் விலங்கு இழந்து விட்டதே. வாழ்ந்துவிட்ட இடம் விலங்கு இழந்து விட்டதே. இருப்புக்கு உந்தன் பிழைப்புக்கும் சேர்த்தே, இருப்புக்கும் உந்தன் பிழைப்புக்கும் சேர்த்தே உலை வைத்த பின்னே நலமாக நகருமா உந்தன் வாழ்வு? இருப்புக்கும் உந்தன் பிழைப்புக்கும் சேர்த்தே உலை வைத்த பின்னே நலமாக நகருமா உந்தன் வாழ்வு? எறும்புக்கு மிலி ஒன்று மிதந்திட துணை உண்டு. பிறந்திட்ட இந்த மண்ணில் உந்தனுக்கு இணையுண்டோ? எறும்புக்கு மிலி ஒன்று மிதந்திட துணை உண்டு. பிறந்திட்ட இந்த மண்ணில் உந்தனுக்கு துணை உண்டோ? உற்ற தோழன் சொல்லிய வார்த்தைகள் வீணே. உற்ற தோழன் சொல்லிய வார்த்தைகள் வீணே. இடை வந்த மூடன் பேச்சில் மயங்கி போனதேனோ? இடை வந்த மூடன் பேச்சில் மயங்கி போனதேனோ? நடந்திட வழியுண்டு, வாழ்ந்திட இடம் உண்டு, உன்னிடம் அறிவுண்டு, நீ கண்டு கொள்வாயோ? நடந்திட வழியுண்டு, வாழ்ந்திட இடம் உண்டு, உன்னிடம் அறிவுண்டு, நீ கண்டு கொள்வாயோ? நீ என நடந்தால் உன் நிழல் தேடி நாளை வருவேன். நீ என நடந்தால் உன் நிழல் தேடி நாளை வருவேன். நட்பென்று நான் இன்று போய் வருகிறேன். நட்பென்று இன்று நான் போய் வருகிறேன். ஈழ மண்ணில் கண்டேன் உன்போல் பலருண்டு. ஊமையாக வாழ்ந்தால் நாளை உயிர் மாய்ப்பாரோ? ஈழ மண்ணில் கண்டேன் உன்போல் பலருண்டு. ஊமையாக வாழ்ந்து நாளை உயிர் மாய்ப்பாரோ? வீரம் விளைந்த நிலத்தில் வீணே மனிதம் சாகிறது. வீரம் விளைந்த நிலத்தில் வீணே மனிதம் சாகிறது. சாட்டுக்கு காரணம் இங்கே ஆயிரம் மலர்ந்து போகிறது. சாட்டுக்கு காரணம் இங்கே ஆயிரம் மலர்ந்து போகிறது. வீரம் விளைந்த நிலத்தில் வீணே மனிதம் சாகிறது. சாட்டுக்கு காரணம் இங்கே ஆயிரம் மலர்ந்து போகிறது. பூக்கும் மொட்டுக்கு முகவரி என்ன சொல்ல? பூக்கும் மொட்டுக்கு முகவரி என்ன சொல்ல? கேள்வி மட்டும் மிச்சம் என்ன? இந்த காலம் நீண்டு போகுமோ? பூக்கும் மொட்டுக்கு முகவரி என்ன சொல்ல? கேள்வி மட்டும் மிச்சம் என்ன? இந்த முகவரி இந்த காலம் நீண்டு போகுமோ?
ஏக்கம் வந்து சேர தூக்கம் விட்டு போக மனம் சஞ்சரித்து நானும் உன்னை விட்டு போகிறேன். ஏக்கம் வந்து சேர தூக்கம் விட்டு போக மனம் சஞ்சரித்து நானும் உன்னை விட்டு போகிறேன். ஈழக்காற்றை உள்ளிழுத்து உயிர் வாழும் நட்பே, ஈழக்காற்றை உள்ளிழுத்து உயிர் வாழும் நட்பே, உணர்வில் ஊறிய ஈழம் உன்னில் என்று பூக்குமோ? உணர்வில் ஊறிய ஈழம் என்னில் என்று பூக்குமோ? ஈழக்காற்றை உள்ளிழுத்து உயிர் வாழும் நட்பே, உணர்வில் ஊறிய ஈழம் உன்னில் என்று பூக்குமோ? அன்று வருகிறேன் மீண்டும் நின்று ஆயிரம் கதை பேச, இன்று தூரம் போகிறேன் இருக்கிற உறவை கெடுக்காது. அன்று வருகிறேன் மீண்டும் நின்று ஆயிரம் கதை பேச, இன்று தூரம் போகிறேன் இருக்கிற உறவை கெடுக்காது. வீரம் செறிந்து நீயும் வீரம் விளைந்த மண்ணில் ஒரு நாளில் அழுதிடும் போது அன்று உன்னில் பூக்கும் ஈழம். விழி சொரிந்து நீயும் வீரம் விளைந்த மண்ணில் ஒரு நாளில் அழுதிடும் போது அன்று உன்னில் ஈழம் பூக்கும். வரிகள் அன்புடன் நதுநசி.